மஷ்ரூம் வச்சு இந்த மாதிரி டிஷ் ட்ரை பண்ணுங்க, நிஜமாக அல்டிமேட்டாக இருக்குங்க. அதுக்கு ஒரு கடாயை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமும் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக டாஸ் பண்ணுங்கள். அந்த மஷ்ரூம்லேருந்து லைட்டாக அந்த தண்ணி வரும்போது அதை இன்னொரு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், சீரகம், குருமிளகு, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பத்து பல் பூண்டு, வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுமே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு பழுத்த தக்காளி பழம் நாளை அரைச்சி ஊற்றி சேர்த்துக்கோங்க. இது நல்லா தக்காளி பழத்துலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வந்து எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூனும் தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனும் போட்டு நல்லா வதக்குங்க. அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு. போனதும் நம்ம எடுத்து வச்சிருந்த மஷ்ரூமே அதில் போட்டு நல்லா பரட்டி விடுங்க. நல்லா ரெண்டும் பிளெண்ட் ஆகணுங்க. இந்த கேப்பில் ஊற வச்சிருந்த புளிய கரைசலை சேர்த்து கொத்தமல்லி போட்டு அப்படி இறக்குனீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. தட்டு தட்டாக சோறு சூப்பராக காலியாகுங்க.